அவர் புதிய இந்தியாவை பிரசவிக்கிற தருணம் வந்து விட்டது. ஏன் 10 வருஷம் அப்படி நம்ம தாய் 10 மாசம் சுமந்த மாதிரி புதிய இந்தியா 10 வருஷம் வயிற்றுல சுமந்து இருந்துக்க அப்படி மோடி. இப்போதான் இனிமேல் டெலிவரி ஆக போகுது, டெலிவரி ஆக போகுது பாரு. பாராளுமன்ற கட்டடத்து வாசல்ல தான் பிரசவம். புதிய இந்தியா அது பிறக்கும் போதே கேள்றா, அம்மா அப்பாலாம் அழாது. ஜெய் ஸ்ரீராம் பாதமாக எத்து கரும கரும. 10 வருஷம் நாட்டை பரதேசி நாடாக்கிட்டு வளருது வளருது. நான் இந்த பக்கம் திரும்பி பார்த்தேன், இந்த பக்கம் திரும்பி பார்த்தேன், இப்படி திரும்பி பார்த்தேன், இப்படி பார்த்தேன். வளரும் நாடு பட்டியலே என் நாட்டு பேர் இல்லை. நீ ஒரு பெரிய கட்சிங்கிற ஈரோடு கிழக்கில் ஏன் நீ போட்டி போடல பாரதிய ஜனதா? நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கி போயிடுவாயின்னு பயந்துட்ட. இப்பவும் என்ன நடக்குங்கிற நீ இதே தான். நீ குன்னக்குடிக்கு அன்னக்காவடி எடு, தலைகீழா நின்று தண்ணியை குடி. உனக்கு தெரியுது, இந்த பெட்டியை வச்சுட்டு தானே ஆட்டம் காட்டுற, விட மாட்டிய, தரமாட்டேன் அப்படின்னு பிடிச்சுக்கிறிய. நீ போட்டு வா, வாக்குச்சீட்டு முறைக்கு வா, வா வார்டு கவுன்சிலரை வெண்டு காட்டு பார்ப்போம். எதற்காக? உன் கோட்பாடு என்ன? உன் தத்துவம் என்ன? உன் தத்துவம் என்ன? மணலை அள்ளிட்டு போயிட்டானே, அது போனா போட்டு சாதி இருக்குல்ல, சாதி மலையை வெட்டிட்டான், அது போட்டு போ, நமக்கு மதம் இருக்குல்ல, மதம். கடைசியா மயிரையா திம்ப, எதை திம்ப, எதை திம்ப? அப்புறம் கொரோனா நேரத்தில் நாட்டின் நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் கொரோனா நேரத்தில் 80 கோடி ஏழைகளுக்கு 5 கிலோ அரிசி 2 கிலோ பருப்பு. ஆத்தாடி 80 கோடி பேர் ஏழையாடா. என்னை கேட்டானே ஒருத்தன், நீ கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துட்ட, சிம்பிள் செலெக்ஷனுக்கு வான்னு நான் கேட்டேன் தேர்தல் ஆணையத்தில். ஓ அது எப்படி, how is it possible, அது வந்து இல்லை படிக்காதவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு. நீ 75 வருஷமா படிக்க வைக்காம என்ன இதை பண்ணிக்கிட்டு இருந்தா, நேற்று என்ன பிடிங்கிட்டு இருந்த நீ? ஒரு சிங்க மக்களாக இருந்தால், ஆண்மை கொண்ட வீரம் கொண்ட மக்கள் இருந்தால் தனித்தனியாக நின்று தன் வலிமையை காட்டுறார். திமுக இந்த ஸ்டாலினுக்கு விழுந்த ஓட்டு, இந்த எடப்பாடி ஐயாவுக்கு, இந்த இவர் பேர் என்ன, இந்த இவர் இந்த மோடி 10 ஆண்டுகள் ஆட்சி அரும்பெரும் சாதனையாளருக்கு விழுந்த ஓட்டு, இந்த கை இதுக்கு ஒரு ஓட்டு காட்டு வா மதுவோம் என்னை வென்ற சொல்கிறா பாப்போம். திமுக திமுக இந்த பிஜேபி இந்த காங்கிரஸ் அவர் சொல்கிறா கூட்டமாக சேர்ந்துக்குருவாங்க. எங்கள் ஊரில் சொல்லுவான் ஒருத்தன், புலி வருது புலி வருது, நான் கீழே படுத்துக்கிறேன், எல்லாரும் மேலே ஏறி வந்து படுத்துக்கிறங்க, என் மேலே ஏறி படுத்துக்கிறங்க. எப்படி இந்த சனமும் இவனும் அவன் மேலே ஏறி படுத்துக்கிறான், அவன் பாதுகாப்பாக உள்ள படுத்துக்கிடுவான். இந்த கூட்டணி கோஷ்டிகள்லாம் இப்படி தான், எந்த புலி வருதுன்னு இந்த புலிகள் வருதுன்னு தான் பயந்துட்டு போடுறான். ஒரு ஓட்டுனாலும் இது ஏன் ஓட்டு? சீமான் ஓட்டு, சீமானின் தம்பி தங்கைகளுக்கு விழுந்த ஓட்டு, நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த ஓட்டு, அவன் கொள்கை கோட்பாடுகளுக்கு விழுந்த ஓட்டு, ஆனால் தமிழ் மக்கள் தன் மொழிக்காக இனத்திற்காக போட்ட ஓட்டு என்று என்னால் சொல்ல முடியும். இங்கே எவரால் சொல்ல முடியும்? எவரால்? உண்மையிலே நீங்க மான தலைவர்களாக இருந்தால், நீங்க நேர்மையாளர் இருந்தால், ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் என்னை வென்று காட்டு பார்க்கலாம், என்னை வென்று காட்டு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இது நாங்கள் உருவாக்கிய குடி, இது நாங்கள் வகுத்த கொள்கை பாதை. எங்கள் ரத்தத்தை வேர்வையாக சிந்த வைத்து எங்கள் மூச்சை பேச்சாக்கி உணர்வு சூட்டை ஏற்றி ஒன்று திரட்டிய கூட்டம் நாம் தமிழர் என்ற அரசியல் கூட்டம். எங்கள் மொழியை, இனத்தை, மண்ணை, மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கும் எழுச்சி மிக்க இளைஞர்களின் கூட்டம் நாம் தமிழர் என்ற அரசியல் படை. எப்படி மோதுறதுன்னு தெரியல. அந்த இடத்துல கூட்டத்துக்கு கேட்டாலும் கொடுக்க முடியாதுங்க, நிறைய கூட்டம் கூடிரும், பிரச்சனை ஆயிரும். எங்கேயாவது சந்துக்குள்ள ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல பேச சொல்லு, பேசுறது. நாங்கள் ஓட்டு கேட்க எங்களுக்கு அனுமதி கொடுக்குறது, குறுக்க அவங்கள அனுப்பி விடுறது, அவங்க ஒரு சின்னத்தை கத்திட்டு போவாங்க. இந்த அநாகரிகம்லாம் இப்போ தான், இந்த திராவிட ஆட்சியில் தான். பயந்து நடுங்கிற ஒரு கட்சியில் கிடைக்கிற கையில் கிடைக்கிறதெல்லாம் அள்ளி பைக்கில் போட்ட மாதிரி ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு வச்சிருக்கவங்களாம் கூட சேர்த்துக்கிட்டு கூட்டணி. தமிழ்நாட்டில் ஒரு கட்சி கொடி தனியாக பறக்குதுன்னா அது தலைவன் பிடிச்ச புலிக்கொடி மட்டும்தான்டா. எங்கடா அவங்க கூட்டணி? நீனு என்னென்னமோ தான் என்ன நீ பார்த்த, என்னையே போட்ட. ஏன் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அணி அணியாக திரள்கிறார்களடா சீமான் பின்னால். நான் அவனுக்காக உழைக்கிறேன், அவனுக்காக பேசுகிறேன். அவன் சொந்த என்னை தலைவனாக பார்க்க மாட்டான். தன் உடன் பிறந்தவன் ஓடி வர்றான். Me too, me too, me too. I love you all, I love you to all. என்னையே போட்டு பார்த்த, பயந்துக்குவான், நம்ம வீட்டுக்கு ரைடு வரும்னு இளைஞர்கள் போவதை தடுக்கலாம்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் பெருங்கூட்டமே வந்துச்சு. அப்புறம் சின்னத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டம் காட்டினேன், சட்டம் பேசினேன், ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் சர்வ்னேன். மாம்பழம் அப்படி தான் கொடுத்தியா? ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் சர்வ்னு கொடுத்தியா? சைக்கிள் அப்படி தான் கொடுத்தியா? ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் சர்வ்னா போன தடவை அவன் ரெட்டலையில் என்ன சின்னம் கொடுக்காம, அப்புறம் எங்கே டிடிவி குக்கர் சின்னம் கொடுக்காம ஈரோடு கிழக்கில் போட்டியே போடலையே. மதத்திற்கும் அரசிற்கும் என்ன சம்பந்தம்? அது அவரவர் விருப்பம். நீ இவ்வளவு இந்து இந்துன்னு பேசிட்டுக்கிற, நீ பெரிய நேர்மையான இந்து மத காப்பாளன். மாட்டுக்கறியை அதிகமாக ஏற்றுமதி செய்கிற நாடு யார் உலகத்தில்? இந்தியா தான். பாலை கொட்டுவார்கள், நெய்யை எரிப்பார்கள், மூத்திரத்தை குடிப்பார்கள். கோட்பாடு. உனக்கு சான்று வேணுமா? அனுப்பி வைக்கிட்டா உன்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை போட்டு அனுப்பிவிடு. டே கீழே கூட விழ விடுறது இல்லைடா மூத்திரத்தை, அப்படியே ஏந்தி குடிப்பாங்க. பாலை கொட்டுவார்களடா, நெய்யை எரிப்பார்கள். உலகத்தில் எந்த நாட்டில் நடக்கிறது இந்த கொடுமை? எங்கே சொல்றாங்க? நாயில கூட சாதி இருக்கு. Pomeranian, retriever, golden retriever, அப்படி நாயில கூட சாதி இருக்குல்ல. அப்போ மனுஷால இருக்காதா? அப்போ என்ன சொல்லுது? பைத்தியக்காரா, நாய்க்கு தெரியாதடா நான் நாயின்னு. அதுக்கு பேர் வச்சதே நீ தாண்டா நாயே. நாயின்னு பேர் வச்சது நீ தானே. நான் கோல்டன் ரெட்ரீவர் அப்படி தெருவில் அப்படி தூக்கி தெரியுதா? கூட ரெண்டு லோஃபா கத்திக்கிட்டு தெரியுதா?
ஐயோ, இந்த மனுஷ பைய கூட்டம் ரொம்ப கொடுமையான கூட்டம்ங்க. கிளீன் இந்தியா இருக்கு, கிரீன் இந்தியா ஏன் உன் ஊர்ல இல்லை, உன் நாட்டில் இல்லை, ஏன் இல்லை? பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம் என்று அறிவித்திருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் அரசியல் கட்சி தான். இந்தியாவில் ஏன் அதெல்லாம் சொல்லலை? ஏன் சொல்லலை? ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த 6 மரங்கள் தேவை அப்படின்னா எத்தனை லட்சம் கார் ஓடுது, எவ்வளவு மரங்களை நீ வச்சிருக்க? அப்ப நீ சுவாசிப்பது என்ன, காற்றா கந்தக துகளா? எதையும் யோசிக்காத, கண்ணை மூடிட்டு போட்டு. உனக்கு மதம் முக்கியம், ஜாதி முக்கியம், எது போனாலும் என்ன, எது போனாலும் என்ன? மணலும் மலையும் இல்லை என்றால் மழை எப்படி பெறுவாய்? மலையற்ற நிலம் பாலைவனம். இதை ஏன் படிக்கல நீ? ஏன் படிக்கல? பாலைவனத்தில் எவ்வுயிரும் வாழ முடியாது. அந்த நிலைக்கு உன் நிலம் வரும். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல்லியல் விழுந்து பாலையனும் படிமம் கொள்ளும். எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எங்கள் பாட்டன் இளங்க பாடிட்டான். முல்லையும் குறிஞ்சியும்னா மலையும் காடும் அழிச்சிட்ட, நிலம் நல்லியல் விளக்கும். மலையும் காட்டையும் அழிச்சிட்டீங்கன்னா மருத நிலம், நிலம் வேளாண் நிலங்கள் நல்லியல் விழுந்து நிலம் நடுக்குறும். எர்த்துக்காக் பூகம்பம். என்னை வந்து அண்ணே ரங்கமலை ஆடுதுன்னே அடிக்கடி, ஏதோ சரக்கு போட்டுருக்க முடியான்னு. நான் வேற என்ன சொல்ற? இவங்க ஒருவேளை அங்கே இங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்களா என்னமோ, அதில் கொஞ்சம் எடுத்து குடிச்சானு. போ போ போடு உதயசூரியனுக்கு ரெட்டாளைக்கு தாமரைக்கு கை சின்னத்துக்கு. நீ நினைக்கிற அவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஓட்டு கேட்குறாங்கன்னு தெரியாமல் நீ தெரிஞ்சுக்க, நான் மட்டும் தான் எனக்கு ஓட்டு கேட்குறேன்னு நினைக்கிறியா நீ? இத்தனை தடவை ஓடியாரது மோடி எதுக்கு? வள்ளுவருக்கு நாங்கள் அது கட்டுவோம், இதை செய்வோம், அதை செய்வோம்லாம் ஓட்டு யாருக்கு? எனக்கு தான். தம்பி அண்ணாமலை இப்படி பயணம் பண்ணார். என் மண் என் மக்கள், அது என்ன அரசியல்? என் அரசியல், தமிழ் தேச அரசியல். என் மண் என் மக்கள் கர்நாடகாவில் நடந்திருந்தா இந்திய அரசியல். என் மண் என் மக்கள் குஜராத்தில் நடந்திருந்தா இந்திய அரசியல், இந்திய தேசிய அரசியல். தமிழ்நாட்டில் என் மண் என் மக்கள் வச்சு நடந்தா என் தேச என் அரசியல், தமிழ் தேச அரசியல். அப்ப யாருக்கு ஓட்டு? எனக்கு தான். வேலை தூக்குனா யாருக்கு ஓட்டு? எனக்கு தான். பனம்பால் தென்னம்பால் தமிழ்நாட்டிலே முத முதலாக அறிமுகப்படுத்த சொல்ல நான் தான். அப்ப யாருக்கு ஓட்டு? எனக்கு தான். யாருக்கு? எனக்காக தான். ஆடு மாடு வளர்த்தால் நிறைய சம்பாதிக்கிறார். ஆடு மாடு வளர்க்க வேண்டும், பாலில் பெரிய பொருளாதாரம். யார்? பிரதமர். எனக்கு தான் ஓட்டு கேட்கிறேன். அப்படியே நீங்க அண்ணாமலைக்கு ஓட்டு கேட்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? ஃபார் மீ, எனக்காகத்தான். அம்மா கனிமொழி, யார் தமிழுக்கும் தமிழருக்கும் நல்லா பேசுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்களும் எனக்கு தான். எங்க ஐயா எடப்பாடி, எங்க ஐயாவுடைய எடப்பாடி, தமிழர் உரிமை காப்போம், தமிழ்நாட்டை காப்போம். அது நான் சொன்னதுதான், நான் சொல்றதுதான். அதான் தமிழ் தேசியம். எல்லா திராவிடனுக்கும் இந்தியனுக்கும் என்ன பேசுறதுன்னு தெரியல, தமிழ் தேசியத்துக்கு தானா வந்துட்டான். புரியுதா? தவிர்க்க முடியாத அரசியல் கோட்பாடு தமிழ் தேசிய அரசியல் கோட்பாடு. திராவிடம் தமிழர் அல்லாதவன் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் கொண்டு வரப்பட்ட ஒன்று. இந்தியம் பெருத்த ஏமாற்று, இருந்ததில்லை, உருவாக்கப்பட்ட கற்பிதம். தமிழ் தேசம், என் மொழி, என் இனம், கலை, பண்பாடு, இலக்கியம், வரலாறு, என்னுடைய நிலம், வளம், என்னுடைய வழிபாடு, இவற்றையெல்லாம் காப்பது மீட்பது பெண்ணிய உரிமை, பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், கடல் வளம் எல்லாவற்றையும் காப்பது. இதற்கு ஒரு அரசியல் தேசம், தமிழ் தேசம், தமிழ் தேச அரசியல். இது பாசிசம், இது இனவெறி, இன வெறுப்பு என்றால் நாங்கள் பேசுவது இனவெறி அரசியல், இன வெறுப்பு அரசியல் அல்ல, இன உரிமை அரசியல், தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மை அரசியல். மாநில உரிமை, மாநில தன்னாட்சி, மாநில உரிமை என்றால் மாநில உரிமைகளில் முதலான உரிமை
அந்த மண்ணின் மகனே அந்த மண்ணை ஆள்வதுதான் மாநில உரிமையின் முதன்மை உரிமை.
நான் தமிழ் தேசம் பேசுவது தீங்கு, அது நேசன், ஆன்டி நேசன், தேச துரோகம், பாசிசம். அப்ப தெலுங்கு தேசம் என்று நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சார்ல, அந்த கட்சி இன்னும் இருக்குல்ல, அவரோட என்ன இதுக்கு கூட்டு வச்ச இப்போ வச்சிருக்க தெலுங்கு தேசத்தோட? தெலுங்கு தேசத்தோட ஏன் இந்த கட்சிகள் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கிறது? தெலுங்கு தேசம் இனிக்கும் தமிழ் தேசம் கசக்குமா? அது வாழைப்பழம், இது பேப்பங்காய, என்னது மலையேறி போயிட்டுது.